அனைவருக்கும் வணக்கம். திருப்பாவை ஆண்டாள் அருளிய திருப்பாவையிலிருந்து ஒவ்வொரு பாடலாக ஒவ்வொரு நாளும் சிந்தித்து வருகிறோம். இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய திருப்பாவை பாடல் எண் 2 அல்லது பாசுரம் 2, வையத்து வாழ்வீர்கள் என்ற தலைப்பின் கீழ் அமைந்த பாடலையும் அதற்கான பொருளையும் விளக்கத்தையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பாற்கடலுள் பையத் துயின்ற பரமனடி பாடி, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி, மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம், செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றாதோம், ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கே செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி, மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம், செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம், ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோ எம்பாவாய். முதல் பாசுரத்துல நாராயணனே நமக்கே பறை தருவான் என்று கூறி பிற பெண்களை விளித்த மகளிர் இந்த பாடல்ல வையத்து வாழ்வீர்கள் என்று அழைக்கிறார்களாம். வாழ்க்கை வாழ்வதற்கே, அதுவும் வகையுற வாழ்வதற்கே என்பர் பெரியோர்கள். எப்படியாவது வாழலாம் என்று எண்ணாமல் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று சொல்கிறது. அப்படி வாழும் வாழ்க்கை குறிக்கோளுடைய வாழ்க்கையாக இருக்க வேண்டும். எனவே எடுத்த எடுப்பிலேயே வையத்து வாழ்வீர்கள் என்று விழித்த காரணத்தினால் அவர்கள் குறிக்கோளுடைய வாழ்க்கை வாழ்பவர்கள் என்பது பெறப்பட்டது. நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ என்று அடுத்து மொழிகிறார் ஆண்டாள். பாவை நோன்பிற்கு உரிய கிரியைகள், செயல்முறைகள், சடங்குகள், சம்பிரதாயங்கள் என்ன, நடைமுறைகள் என்ன ஆகியவற்றை இந்த பாடல்ல நாம் சொல்கின்றோம். நீங்கள் கேளுங்கள் என்கின்றபடி இந்த பாடல்ல பாவை நோன்பு மேற்கொள்வதற்குரிய அனுஷ்டான முறைகள் என்ன, நியமங்கள் என்ன தெரிவிக்கப்படுகிறது.
எந்த ஒரு பெருஞ்செயலையும் மேற்கொள்ள அந்த செயல் சித்தி பெறும் வகையில், கைகூடும் வகையில் சில வழிமுறைகளை, நியமங்களை பின்பற்றுவது மரபாக வழிகாட்டுதலாக இருக்கிறது. அவ்வாறு மேற்கொள்ளக்கூடிய அந்த மரபுகளில் நாம் என்னென்ன நியமங்கள்லாம் இருக்குது, பாவை நோன்பு பெறக்கூடிய மேற்கொள்ளக்கூடிய பெண்கள் என்னென்ன முறைகளை கையாள வேண்டும், என்னென்ன நியமங்களை விட்டொழித்தார்கள் என்பதனைத்தான் இந்த திருப்பாடல் நமக்கு தெரிவிக்கின்றது. ஆய்ப்பாடி சிறுமியர்கள் பாற்கடலில் பையத் துயின்ற பரமனடி பாடுவோம் என்கிறார்கள். இதனையே பரந்தாமனின் மலரணிய திருவடிகளை பரவி பாடுவதையே முதன்மை விதியாக, முக்கிய விதியாக கொள்கிறார்கள். இரண்டாவது விதியாக வைகறை நேரத்திலே எழுந்து பனி நீராடி புற தூய்மையும் செய்து கொள்கிறார்கள். பரமனடி பாடியதனால் அகத்தூய்மையும் நாட்காலே நீராடியதனால் புறத்தூய்மையும் அமைகின்றன. இந்த பாடல்ல மூன்றாவதாக தகுதியுள்ள பெரியவர்களுக்கு, துறவிகளுக்கு அவர்களுடைய தேவை அறிந்து கொடுக்க வேண்டியவற்றை கொடுக்கிறார்கள். பிச்சை என்று வரும் இல்லாதோர்களுக்கு, வறியவர்களுக்கு இயன்றவரை எடுத்து வழங்குகிறார்கள். இவற்றையெல்லாம் இந்த பாடலில் சொல்லப்படுகிறது. கொடுக்கும் பொழுது நெஞ்சத்தில் செருக்கு தோன்றாமல் கொடுக்கிறார்கள். அவ்வாறு சில விதிகளை தாங்கள் உய்யும் பொருட்டு விரும்பி மேற்கொள்ளும் இவ்வாறு இந்த பெண்களெல்லாம் இப்படி உகந்து மேற்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இங்கே சொல்கிறார்கள். அதைத்தான் நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் என்கிறார்கள். கண்ணுக்கு மைத்தீட்டியும் கூந்தலுக்கு பூச்சூட்டியும் தங்களை அலங்கரித்துக் கொள்வதில்லை என்று முடிவெடுத்துக் கொள்கிறார்கள். நெய் உண்பதில்லை, பால் குடிப்பதில்லை, கண்ணுக்கு மை எழுதுவதில்லை, கூந்தலுக்கு பூச்சூட்டிக் கொள்வதில்லை என்பனையெல்லாம் அவர்கள் மேற்கொண்ட தீர்மானங்களாகும். அகத்தின் அழகையும் அலங்கோலமாக்கிக் கொள்ளாமல் செப்பம் செய்ய முற்படுகிறார்கள். எனவேதான் செய்யாதான செய்யோம் என்கிறார்கள் இந்த பாடல்ல. பெரியோர்கள் தவறு என்று எவ்வவற்றையெல்லாம் செய்யாமல் விட்டார்களோ அவற்றையெல்லாம் நாங்களும் செய்ய மாட்டோம் என்று இந்த பாடலின் மூலமாக சொல்லப்படுகிறது. மேலும் தீமை விளைவிக்கும் ஒருவர் மேற்கொள்ளக்கூடிய சொற்களை பிறிதொருவரிடம் சென்று சொல்ல மாட்டோம் என்கிறார்கள். இவற்றில் நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் என்பது விரதம் முடிகின்ற வரையில் மேற்கொள்ள வேண்டிய நியமங்கள். அவற்றைத்தான் இந்த பாடல்ல நாம பார்க்கிறோம். அதனால இதுல அதைத்தான் இந்த பாடல்ல வையத்து வாழ்வீர்கால் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பாற்கடலுள் என்று சொல்கிறார். அதனால இந்த ஆய்ச்சியர் பெண்கள் எல்லாம் கண்ணனின் அடிமலர்களே நம் தலைகளுக்கு தலையாய அணி என்று கருதுபவர்கள் ஆன காரணத்தால மையிட்டு எழுதி மலரிட்டு முடிந்து புறத்தில் அலங்காரம் செய்து கொள்வதெல்லாம் அலங்காரங்கள் ஆகாது என்று கண்டவர்கள். எனவே கண்ணன் கழல் இணையை பற்றி உய்யும் நெறியறிந்து உகந்து அந்த வழியில் செல்பவர்கள். எனவே சில நியமங்களை விடுவித்தும் சில நியமங்களை தொடுத்தும் வாழ்பவர்களாயினர். எனவே வாழப் பிறந்தவர்களே வருவீர்களாக, என்று இதில் நோன்பு நோற்போமாக என்று வரவேற்கிறார்கள். பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடியை பாடுவோமாக, உய்யுமாறு எண்ணி உகந்து நோன்பை நோற்போமாக என்று இந்த திருப்பாவையில் பாவை நோன்பு இந்த மார்கழி மாதங்கள்ல என்று பெண்டீரை விழித்து பேசி வாழ்க்கை பயன் பெறுமாறு அழைப்பதுதான் இந்த பாடல். இந்த பாடலினுடைய இதை தான் இந்த அப்ப நாம மனத்தில் ஒரு சிறிதும் செருக்கு தோன்றாமல் நாம் என்ன கொடுத்து விட்டோம் என்று அடக்கமாக எண்ணி பார்ப்பது போல இந்த பாடலை ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமார் எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். அதே மீண்டும் இந்த பாடலை பார்க்கலாம். வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். இவ்வாறாக இந்த திருப்பாவையில் இரண்டாவது பாடல சிறந்த முறையில் வையத்து வாழ்வீர்கள் என்று அனைவரையும் வாழ்த்துவது போல இந்த பாடலில் நாம் வாழ்க்கை வாழ்வதற்கே, அதுவும் வகையுற வாழ்வதற்கே என்று இந்த பாடலின் வழியாக நாம் சிந்திக்கலாம். ஓம் நமோ நாராயணாய நம. நன்றி.